Hello, welcome to Cinescape Studio. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான நியூஸோடு வந்திருக்கோங்க. விஜயின் நடிப்பில் Venkat Prabhu இயக்கத்தில் GOAT திரைப்படம் உருவாகி வருவது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த திரைப்படம் மார்ச் மாதம் இறுதிக்குள்ளே முடிவடையும் அப்படின்னு சொல்லி Venkat Prabhu சொல்லியிருக்கார். GOAT திரைப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்து வருகிறார். இருபது வருடங்களுக்கு பிறகு விஜயின் படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறார் என்பதால் ரசிகர்கள் இப்படத்தின் இசையின் மீது தனி கவனம் செலுத்தி வருகின்றனர். மங்காத்தா படத்திற்கு மாசான பின்னணி இசையை கொடுத்த யுவன் சங்கர் ராஜா அதேபோல் விஜய் GOAT படத்திற்கும் யுவன் சங்கர் ராஜா கொடுப்பார் என ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இந்நிலையில் தான் சமீபத்தில் ஒரு இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட யுவன் சங்கர் ராஜா GOAT படத்தை பற்றி ஒரு தரமான அப்டேட் ஒன்று சொல்லியிருக்கார். அதாவது GOAT திரைப்படத்தில் விஜய் ஒரு பாடல் பாடியிருக்கார் என யுவன் சங்கர் ராஜா கூறியுள்ளார். இந்த செய்தியை கேட்ட ரசிகர்கள் குஷியில் ஆழ்ந்துள்ளனர். யுவனின் இசையில் முதல் முறையாக விஜய் பாட இருப்பது ரசிகர்களின் எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். See you, tata.